குடிக்கிறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தும், சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும், கொழுப்பை கரைக்கும், கல்லீரலை நன்கு செயல்பட வைக்கும், உடம்புக்கு இம்யூனிட்டி பவர் கொடுக்கும், உடலில் இருக்கிற கொழுப்புகளை கரைக்கும், மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கும். ரொம்ப ரொம்ப அற்புதமான இயற்கை கொடுத்த வரப்பிரசாதங்க. இந்த சாப்பிட சாப்பிட போயிட்டே இருக்கும் பொழுது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் வெள்ளரிக்காய் டேஸ்ட்டில் தான் இருக்குது. அது சாப்பிடும்போது அது வெள்ளரிக்காய் டேஸ்ட் இருந்துச்சு, கொஞ்சம் இனிப்பாக இருந்துச்சு. இதுவும் கொஞ்சம் இனிப்பு, அந்த வெள்ளரிக்காய் ஜூஸ் எப்படி இருக்கும்ல அது மாதிரி இருக்குது.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்க நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா கல்லீரலை எப்படி டீடாக்ஸ் பண்ணுறதுன்னு கேட்டிருக்கீங்க. கல்லீரல் ஏறத்தாழ உடலில் உள்ள ராஜ உறுப்புகளிலே அதுதான் பெரிய உறுப்பு. ஆனால் அந்த ஆர்கான் உடலில் 500க்கும் மேற்பட்ட வேலைகளை இழுத்து போட்டு செய்யுது, எல்லா வேலையும் செய்யுது. என்சைம் சுருக்கத்துலேருந்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சாப்பிட்ற சாப்பாடை செரிமானம் செய்யறதுலேருந்து, அதே மாதிரி அந்த சாப்பாடை செரிமானம் செஞ்சு அதுலேருந்து இருக்கிற சக்திகளை உறிஞ்சி அதுக்கப்புறம் கல்லீரலுக்குள்ளே போயிட்டு அதை ப்ராசஸ் பண்ணி ரத்தத்துள்ள ஒவ்வொரு சக்தியும் பிரித்து அனுப்புறதுலேருந்து எல்லா வேலையும் சொல்ல முடியாது, அவ்வளோ வேலை செய்யுது. அந்த கல்லீரலை எப்படி நம்ம சரி பண்ணலாம்? கல்லீரல் சரி இருந்தால் உடலே சரியாக இருக்கும், கல்லீரல் கெட்டு போனால் உடலே கெட்டு போகும். ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான். ஒரு சில பார்த்தீங்கன்னா பீடி சிகரெட்டு பயன்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ரம்மு, உட்கா, ஜின்னு, பீரு, இப்படி போதை பழக்கங்கள் எல்லாம் பயன்படுத்துனா ஆல்கஹால் பார்த்தீங்கன்னா கல்லீரலில் ப்ராசஸ் ஆகுது. அப்போது அந்த கல்லீரலில் இருக்கிற ஆல்கஹால் கண்டென்ட் மட்டும் இல்லை, நச்சு கழிவுகளை எப்படி வெளியேற்றுறது, கல்லீரலை எப்படி சுத்தப்படுத்துறது அப்படின்றத இந்த வீடியோவில் முழுமையாக சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய தகவல் இருக்குது. வாங்க லைவாக நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நேர்களே பார்த்தீங்கன்னாக்கா பீர்க்கங்காயை நம்ம ஒரு 100 கிராம் எடுத்துக்கினா போதும். நாட்டு பீர்க்கங்காய் எடுத்துக்கோங்க, கொடி பீர்க்கங்காய் எல்லாம் நிறைய வகை இருக்குது. ஒரு 100 கிராம் எடுத்துக்கினா போதும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் வரும், ஒரு 100 கிராம் வரும். இதை பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்படி கட் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இந்த பீர்க்கங்காயை இப்படி தோல் சீவுறீங்களா, இப்படி இந்த தோல் சீவுறீங்கள, இதை சீவி வெளியே போட்டுறாதீங்க. இதை சேகரித்து வச்சிங்கன்னா இந்த தோலை எடுத்து தேங்காய் எண்ணெயில் ஒரு 1 லிட்டர் எண்ணெயில் ஒரு 100 கிராம் பீர்க்கங்காய் தோல் பச்சையாக போட்டு இளம் தீயில நல்லா காய வச்சு அந்த தேங்காய் எண்ணெயை ஒரு 7 நாள் அப்படியே ஊற வச்சுட்டு அப்புறமா வடிகட்டி தலைக்கு பூசிட்டு வந்தீங்கன்னா தலை காடு போல் அடர்த்தியாக வளரும். சரிங்களா?
ரொம்ப சூப்பராக இருக்கும். தலைமுடி கொட்டாது, அதே மாதிரி டிராண்ட்ரப் வராது, புழுவெட்டு வராது, தலைமுடி அடர்த்தியாக நீளமாக வளரும், காடு போல் வளரும். கொத்து கொத்தாக முடி கொட்டுறவங்க தாராளமாக இதை செய்யலாம். இப்படி பார்த்தீங்கன்னாக்க வீட்டில் இப்படி இதை சுரண்டுவாங்க. ஆக்சுவலாக எதுவுமே சுரண்டக்கூடாது, அப்படியே கழுவி தான் போடணும். ஆனால் இதுலேயும் இப்படி மருத்துவ குணம் இருக்குது. இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தோம்னா நைட்டில் பூசிட்டு காலையில் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா முடி அடர்த்தியாக நீளமாக வளரும். இது வந்து ஒரு 100 கிராம் சேகரிச்சுக்கணும். இப்படி சேகரிச்சுட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இவ்வளோ சேகரிச்சுட்டா 100 கிராம் ஆயிடுது. 1 லிட்டர் தேங்காய் எண்ணெயில் இதை எடுத்து போட்டு நல்லா சிறுந்தையில் கொதி வச்சு இந்த பச்சையெல்லாம் போன பின்னாடி, அந்த கொதியெல்லாம் அடங்கின பின்னாடி அந்த 1 லிட்டர் தேங்காய் எண்ணெயை அப்படியே ஒரு 7 நாள் வச்சுட்டு ஊற வச்சு வடிகட்டி அப்புறமா எடுத்து தலைக்கு யூஸ் பண்ணோம்னா தலை அவ்வளோ குளிர்ச்சியாக அவ்வளோ அற்புதமாக முடி வளரும், நீட்டமாக வளரும், முடி உதிராது, முடி வெடிக்காது, சூப்பராக இருக்கும். சரிங்களா? சரி, இப்போ நான் ஏன் இதை சுரண்டி காமிச்சேன்னா இப்படி நம்ம பண்ணால் சூப்பராக இருக்கும்னு சொல்லி காமிச்சேன். ஆனால் இதை கழுவா, அதாவது இது சுரண்டாமல் தான், இப்படி சுரண்டாமல் தான் நம்ம கட் பண்ணணும். இதில் இன்னொரு மருத்துவ குணம் இருக்குது, ஹேர் ஆயில், இயற்கையான ஹேர் ஆயில் எப்படி தயாரிக்குதுன்னு சொல்லியிருக்கேன். இப்போது இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா முன்ன காலத்தில் நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, கோடை காலத்தில் விளையிற காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சுரக்கா குடும்பத்தை சேர்ந்த இனத்தை சேர்ந்தது. இதில் விட்டமின் ஏ இருக்குது, விட்டமின் சி இருக்குது, அப்புறமா இரும்பு சத்து இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, விட்டமின் B6 இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, சோடியம் இருக்குது, துத்தநாகம் இருக்குது, தாமிரம் இருக்குது. அதுக்கப்புறம் செலினியம். இந்த செலினியம் பார்த்தீங்கன்னாக்க தீர்க்க முடியாத நோய்களை வந்து குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவ குணம் கொண்டது செலினியம். இந்த செலினியம் பார்த்தீங்கன்னாக்க சுக்குல இருக்குது. சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியம் மிஞ்சின கடவுளும்னு சொல்லுவாங்களா, அந்த சுக்குல இந்த செலினியம் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பீர்க்கங்காயிலும் இருக்குது. அதே மாதிரி இந்த பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னாக்கா அதிக நார்ச்சத்தை கொண்டு இருக்கிறதுனால நீர்ச்சத்தும் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக இருக்கும். இது மலச்சிக்கலையும் சரி பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பீர்க்கங்காய் கட் பண்ணியாச்சு. கல்லீரலில் இருக்கிற நச்சுத்தன்மையிலிருந்து நம்மளை முற்றிலுமாக வெளியே கொண்டு வர வைக்கும். அதே மாதிரி போதை பழக்கங்களால் ஏற்பட்ட ஆல்கஹால் கல்லீரல் இருக்குதுன்னா அதையும் வெளியே கொண்டு வரும். சரிங்களா? இந்த பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா இதயத்துக்கு நல்லது, தாராளமாக சாப்பிட்டு வரலாம். பீர்க்கங்காயில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்குங்க. சுரண்டாமல் கழுவி இப்படி சேலடு மாதிரி வெட்டி வச்சுக்கணும். இதை பச்சையாக சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாப்பிட சாப்பிட போயிட்டே இருக்கும் பொழுது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
சூப்பராக இருக்குது நேயர்களே. இந்த பீர்க்கங்காய் கல்லீரலில் மட்டும் இல்லை, உடலில் எங்கே நச்சு கழிவுகள் இருந்தாலும் வெளியேற்றும், உடம்புக்கு இம்யூனிட்டி பவரை தரும். இதை வந்து எப்படி ஜூஸ் போட்டு குடிக்கலாம் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு இன்னைக்கு காமிக்க போகிறேன். இந்த வெட்டி வச்சு பீர்க்கங்காயை பார்த்தீங்கன்னாக்கா இப்படி எடுத்துக்கலாம். சுரண்டி வச்ச அந்த நார் மாதிரி இருக்குதா அதையும் எடுத்துக்கலாம். இதுதான் சக்தி, இதுலேயும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம அப்படியே தான் தோலோட சதையோட விதையோடு தான் போடணும். இப்போது இது போட்டாச்சு. இதில் மேக்ஸிமம் சாறு வராது. அதனால் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி பார்த்திங்கன்னா தேத்தான் கொட்டையும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நன்னாரையும் போட்டு வச்சிருக்கிற தண்ணி போதும். ஒரு நாளைக்கு காலையில் அரை டம்ளர், சாயந்தரம் அரை டம்ளர் குடித்தாவே போதும். உடம்புல அவ்வளோ இம்யூனிட்டி பவர் ஏற்படுத்தும். உடல் உள்ள நச்சு கழிவுகள் வெளியேறும். கல்லீரல் நல்லா இருக்கும். கல்லீரல் நல்லா இருந்துச்சுனாக்க ஜீரண மண்டலம் எல்லாமே அழகாக வேலை செய்யும். சரிங்களா? ஜீரண மண்டலத்தை அற்புதமாக வேலை செய்ய வைக்கிறதுலையும் கல்லீரலை நன்காக செயல்பட வைக்கிறதுலையும் ரொம்ப ரொம்ப அற்புதமான காய்கறி இந்த பீர்க்கங்காய். இந்த பீர்க்கங்காய் ஜூஸ் சாப்பிட்டா சர்க்கரையின் அளவும் குறையும். நிறைய வீடியோக்கள் பேசியிருப்பேன். இன்றைக்கி உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றத்துலையும் கல்லீரலை நன்கு செயல்பட வைக்கிறதுலையும் அங்கே இருக்கிற ஆல்கஹால் கண்டென்ட் வெளியேறத்துலையும் கொழுப்பை கரைக்கிறதுலையும் இந்த பீர்க்கங்காய் எப்படின்றத நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த டேஸ்ட் எப்படின்னு உங்களுக்கு சொன்ன இல்லையா, உடனே நம்ம ஜூஸ் பண்ணிவிடுவோம். இந்த ஜூஸ் போடும்போதே பார்க்கும்போதே அது குடிக்கணும் போல் ஒரு ஃபீல் வருது பாருங்கள், அது சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். இது வடிகட்டி காலையில் நைட்டு, காலையில் நைட்டு ரெண்டு வேளையும் குடிச்சிட்டு வரலாம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேவைப்படுறவங்க நாட்டு சக்கரை கலந்து குடிங்க, தவறில்லை. ஆனால் அப்படியே குடிக்கிறது தான் நல்லது. எனக்கு தேவையான அளவு எடுத்துக்கினேன். இதை அப்புறமா சாப்பிட்லாம். ஊற்றலாமா? இப்போ ஊற்றலாமா? இந்த பீர்க்கங்காய் ஜூஸ் பார்த்திங்கன்னா குடிக்கிறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தும், சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும், கொழுப்பை கரைக்கும், கல்லீரலை நன்கு செயல்பட வைக்கும், உடம்புக்கு இம்யூனிட்டி பவர் கொடுக்கும், உடலில் இருக்கிற கொழுப்புகளை கரைக்கும், மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கும். ரொம்ப ரொம்ப அற்புதமான இயற்கை கொடுத்த வரப்பிரசாதங்க இந்த பீர்க்கங்காய் ஜூஸ். பீர்க்கங்காய் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு.
ஓகேவா? பீர்க்கங்காய் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி காலையில் நைட்டு, காலையில் நைட்டு இரண்டு வேளையும் ஒரு அரை டம்ளர் குடித்தா போதுங்க. நார்மலாக யார் எல்லா வேலையும் யார் வேணாலும் குடிக்கலாம்னா யார் வேணாலும் குடிக்கலாம், தவறில்லை. நோய் இருக்கிறவங்க குடிக்கலாம், நோய் இல்லாதவங்க குடிக்கலாம். நிறைய உங்களுடைய உணவில் பீர்க்கங்காய், புடலங்காய், இது மாதிரி காயின் முறை எல்லா காயும் சேர்த்துட்டு வாங்க. அது உடலுக்கு ஆரோக்கியமானது. நம்முடைய தாய் நாட்டிற்கு மிகவும் மிகவும் தேவையான ஒரு காயாகும். காயின் முடியாத எல்லா காய்களும் நிறையா சாப்பிட்டு வரோம். ஆனால் அதை பேசல நான். காயின் முடுற எல்லா காயும், கடைசியில் காய் அப்படின்னு முடுற எல்லா காயும் நம்ம உடலுக்கு ஏற்ற ஒரு அற்புதமான இயற்கை கொடுத்துற நம்முடைய காய்கறிகள். அதை தொடர்ந்து எடுத்துகிட்டு வாங்க. இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். இதுவும் வெள்ளரிக்காய் டேஸ்ட்டில் தான் இருக்குது. நான் சாப்பிடும்போது அது வெள்ளரிக்காய் டேஸ்ட் இருந்துச்சு, கொஞ்சம் இனிப்பாக இருந்துச்சு. இதுவும் கொஞ்சம் இனிப்பு, அந்த வெள்ளரிக்காய் ஜூஸ் எப்படி இருக்கும்ல அது மாதிரி இருக்குது. இப்படி தொடர்ந்து குடிச்சிட்டு வாங்க. இதுலேயும் சைடு எஃபெக்ட் எதுவும் இருக்காது. இதை குடிக்கும்போது வீக்கங்கள் எல்லாமே குறைஞ்சிரும். எதனால் வீக்கங்கள் ஏற்பட்டிருந்தாலும் சரி, அந்த வீக்கங்கள்லாம் குறையும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த கல்லீரலுக்கு மட்டும் பீர்க்கங்காய் இல்லை, உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும்போதும் பார்த்தீங்கன்னா இந்த பீர்க்கங்காயை ஜூஸ் பண்ணி குடிச்சிட்டு வந்தீங்கன்னாக்கா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிடும், இம்யூனிட்டி பவர் அதிகமாகும், அசதி சோர்வு டயர்னஸ் வரவே வராதுங்க. அசதி சோர்வு டயர்னஸ் வலி எதுவுமே வரலன்னா உடம்புல ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ 100 கிராம் பீர்க்கங்காய் எடுத்து போகிறீங்க, ஜூஸ் பண்ணுறீங்க, அந்த ஜூஸில் பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை போட்டு கலந்து குடிக்கிறீங்க. ஒரு நாளைக்கு ஒரு முறையை ரெண்டு முறையை குடிச்சு பாருங்களேன், உடம்பு அவ்வளோ தெம்பர், அவ்வளோ பிஸ்காயிடுவீங்க, இளமையாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. இதை விட என்னங்க வேணும்? நல்லா தூங்குவீங்க, நோய் நொடியாக வராது. அதனால் பீர்க்கங்காயை பயன்படுத்துங்க, கல்லீரலை பலப்படுத்துங்க, கல்லீரலை பாதுகாத்துக்கோங்க. நம்முடைய iyarkaiye marundhu சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சகோதரன் aarokiadass. நன்றி, வணக்கம்.